அன்புக்குரியவர்களே, இன்னைக்கு நம்ம வாழ்க்கை எப்படி இருக்கு? அநியாயமான வேலை செய்து கொண்டிருந்தால் அது சாபமாக போய் முடியும். அநியாய வட்டிகள், அநியாயமான வாழ்க்கை, அக்கிரம உதடுகள், அக்கிரமம் செய்கிற நம்முடைய பாதங்கள், எண்ணங்கள், பிறருக்கு விரோதமாய் செய்கிற தீமையான செயல்கள், பிறருக்கு உரியதை வஞ்சிப்பது, பிறருக்கு தேவையானவற்றை நமக்குரியதாக மாற்றிக்கொள்வது, பொய் சாட்சி சொல்வது, இல்லாததை இருக்கிறதாக சொல்வது, வீண் பழிகள் போடுவது, இன்னும் பழி வாங்க துடிப்பது, இது எல்லாமே நம்ம செஞ்சுட்டு நம்முடைய பிள்ளைகளுடைய முகத்தை தானே போய் பார்க்கின்றோம். நம்ம அக்கிரம வேலை செய்துட்டு அந்த சம்பாத்தியத்தை வைத்துதானே நம்ம பிள்ளைகளுக்கு உடைகளா இருக்கலாம், படிப்பின் காரியமா இருக்கலாம், எல்லா காரியத்தையும் நம்ம வாங்கி கொடுக்கிறோம். அதெல்லாம் நன்மையா போய் முடியுமா என் அன்பு ஜனமே? நிச்சயமாக இல்லை. அதான் அவர் சொல்லி இருப்பார், பிதாக்கள் செய்கிற அக்கிரமம் 3ஆம் 4ஆம் தலைமுறை மட்டும் விசாரிக்கப்படும்னு சொல்லிட்டு. நம்ம எவ்வளவு உயர்ந்தவனா இருந்தாலும் சரி, யாரா இருந்தாலும் சரி, தேவனுடைய நியாய தீர்ப்பிலிருந்து தப்பித்து கொள்ளவே முடியாது. அவருடைய தண்டனையிலிருந்து யாருமே என்ன பண்ண முடியாது, ஒளித்து கொள்ள முடியாது. நமக்கு ஒரு மனசாட்சின்னு ஒன்று இருக்கிறது இல்லையா? அதுக்கிட்ட கேட்டு பாருங்க, நீங்க உண்மையா இருக்கீங்களா, உத்தமனா வாழ்றீங்களா, பொய் சொல்றீங்களா, நீதிமானா இருக்கிறீங்களா, நடிக்கிறீங்களா, ஏமாற்றுறீங்களா, வஞ்சனை செய்கிறீங்களா, அநியாய சம்பாத்தியம் செய்கிறீங்களா, மற்றவங்களை அடிமைப்படுத்துறீங்களா, பிறருக்கு விரோதமான காரியங்களை செய்து கொண்டிருக்கிறீங்களா, பணத்தினால் எதையும் சாதிக்கலாம் என்று நினைத்து தேவனுடைய கட்டளைகளை மீறி வாழுகிறீங்களா? இது எல்லாமே உங்ககிட்டயே உங்க மனசாட்சி கிட்ட கேட்கும் பொழுது பதில் தெரியும் இல்லையா அன்பு ஜனமே?